கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குறித்து அறுபத்தி மூணு பேர் இறந்திருக்கின்றார்கள் மருத்துவமனையில் பல பேர் கவலைக்கிடமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களின் உத்தரவுக்கு அடங்க தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற இருக்கின்றது அதன் தொடர்ச்சியாக தாம்பரத்தில் வருகிற இரண்டாம் தேதி மாலை நாலு மணி அளவில் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் கட்சி கமிட்டி தலைவரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான அத்து சமதுபாய் அவர்களுடைய கண்டன உரையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான செயற்குழு தான் நடைபெற்ற இந்த கள்ளாச்சாராயத்துடைய சார்பில் பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் அறிவித்தது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக அதேபோல் இந்த துறையுடைய அமைச்சர் கள்ளாச்சாராய வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு வெளியில் வந்தால் அவர் தொழில் செய்வதற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லிருப்பதும் ஒரு நகைப்புக்குரியதாக இன்றைக்கு மாறி இருக்கிறது இந்த நாட்டின் அந்நிய செலவாணியை இந்த நாட்டுக்கு கொடுக்கின்ற இந்தியர்கள் துபாயில் மரணமடைந்தால் அவர்களுக்கு மூணு லட்சம் ரூபாயும் இந்த வருடத்துல மட்டும் அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை வருமானம் ஈட்டித் தந்த வெளிநாட்டில் எத்தனையோ மடிந்திருக்கின்றார்கள் செத்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு உதவாத தமிழக அரசு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் சொத்தவர்களை மட்டும் இறக்கம் காட்டி அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கி ஊக்குவிப்பது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பதற்கு சமமாக இருக்கின்றது நேற்று ஒரு நக நகை நகைப்படிய ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினவர்களை மனைவி கொளுந்தியா மாமியார் எல்லாரும் சேர்ந்து அந்த மது பிரியருக்கு கல்லாசாராயத்தை வாயில ஊற்றி நீ செத்து போக வேண்டியதானே நீ செத்தா எங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்துவிடுமே என்று சொல்லியிருக்கின்றார்கள் இந்த நிலைதான் இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது இது சரியா சரியான தருணம் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது போது திராவிடர் மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பூரண மதுவனுக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார் அந்த பூரண மது விளக்கை அமுல் அமுல்படுத்த கோரி மக்கள் கட்சி சார்பாக தமிழர் முழுவதும் போராட்டம் நடைபெற்றது அரசியல் லாபத்துக்காக அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டி சட்டமன்றமும் உண்ணாவிரதமும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் டாஸ்மாக் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றது உண்மையிலே அக்கறை இருந்திருந்தார் அவர்கள் ஆட்சி காலகட்டத்திலே மூடி இருக்கலாம் இன்றைய அரசியலுக்காக அதுவும் விக்கிரவாண்டி தேர்தலை முன்னிட்டு அவர் அரசியல் நடத்துகின்றார்கள் மனிதநேய மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நலிந்த மக்களுக்கு சமரசம் அட்டு போராடக்கூடிய ஒரு கட்சியாக தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாம்பரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றனர் ஒரு காட்டு செயலாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தன்னுடைய அதிகார ராணுவ போக்கையில் பயங்கரவாதத்தை நிலைநிறுத்திருக்கின்றார்கள் உடனடியாக மாண்மீக தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்மீக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சாரி சிறு குறுத்துணைத்துறை அமைச்சர் அண்ணா தாமு அன்பரசன் அவர்களும் துறைநீதியான அந்த அதிகாரியை நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவார்கள் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சி உறுதிணையாக உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள கிளிக் செய்யுங்கள்